பெருமை சேர்த்து சிறப்பு பரிசுதனை தட்டி செல்லக்கூடிய காலை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காலை. அந்த காளையை அடக்கியோ தீர்வோம் என்று ஒரே முனைப்போடு சென்ற இடமெல்லாம் வாகை சூடி தன் பிறந்த மண்ணாம் கள்ளிச்சேரி காளிமுனியன் குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா. Last for two minutes. காளையும் சிறந்த காளை, வீரரும் சிறப்பான வீரர்கள். வீரருக்கும் காளைக்கு நடக்கக்கூடிய இந்த யுத்தத்திலே ஈடு கொடுக்குமா புதுக்கோட்டை ரெண்டு கிருமாடு. காலை முட்டக்கூடாது, மடுவை டச் பண்ணக்கூடாது. அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனார் அருள் பெற்றவன் ஏ மருதமணி அவர்கள் நகைச்சுவை மன்னனாக நடிக்க காத்துக் கொண்டார். நகைச்சுவை ஜாம்பவான், வளர்ந்து வரும் இளந்தென்றல் என் அன்பு தம்பி புதுக்கோட்டை மண்ணுக்கு சொந்தக்காரன் பூவரசன் அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆடல் அரசி அபிநய சுந்தரி, உடம்பில் பிறத்திருந்து சிமுண்டு மூடை கிழிந்தாலும் லம்பாடி மகள். எனக்கு அந்த குற்றம் அவளுக்கு சண்டை விட மாட்டேன் யார்ட்டும் சொல்லிடாது. அந்தந்த நீ உடம்பு வச்சுக்கிட்டு என்னை காலில் மிதிக்கிறாடா. திருச்சி எக்ஸ்பிரஸ், எக்ஸ்பிரஸ் சொல்லுது ட்ரெயின்ல கள்ளப்பருப்பு கொடுத்தாளா? திருச்சி எக்ஸ்பிரஸ் விஜய் அவர்கள் ஒரு நடன மங்கை. அதனைத் தொடர்ந்து உடம்பில் அழகு தேவதை எனது மாமா மகள் புதுக்கோட்டை ராணிஸ்ரீ அவர்கள் மற்றும் ஒரு நடன மங்கையாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறு முனிய கலையரசு பின்பாட்டி இசையமுது எத்தனை தட்டு சோறு தின்றாலும் இழைக்க மாட்டேன், அவன் உழைக்க மாட்டேன், உழைக்க மாட்டேன். என் அன்பு தம்பி என்னதான் நான் கெட்ட வார்த்தையில் திட்டினாலும் அதை உதுத்து புட்டு அவனுக்கு தேவை பேமெண்ட் பேமெண்ட் வாரச்சிட்டு கட்டுறது.
ஓகே.
Okay bro. அன்பு தம்பி புதுக்கோட்டை அருகில் உள்ள காவிரி நகர் மண் கண்டெடுத்த அன்பு தங்கம். நாடக உலகத்திலே எத்தனை ஆறுமணி சக்கரவர்த்தி நீங்க பார்த்திருக்கலாம். அத்தனை பேருக்கும் திறமை உண்டு. அவங்க திறமை கிடைத்த பரிசுதான். ஆனா ஒரு ஆறுமுனிய சக்கரவர்த்திக்கு நகைச்சுவை திறமை இருக்குமா? அதை உடைத்தான் என் தம்பி இந்த புத்ரு. என் அன்பு தம்பி காவிரி நகரை சேர்ந்த டி ஆர் மணிகண்டன் அவர்கள் ஆறுமுனிய பின்பாடல். மணி
ஆத்தா உஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க ஏ அப்பனுக்கும் தலதோட்ட பார்த்தாலே சேத்தனக்கே தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஹோய் செத்தாலும் என்ன போத்த வேணும்.
Okay bro.
ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலதோட்ட பார்த்தாலே சேத்தனக்கு தோணும் செத்தாலும் என்ன போத்த வேணும், ஹோய் செத்தாலும் என்ன போத்த வேணும். ஆயிடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் கொஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. ஆயிடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினதும் கொஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. வெறுந்தர விரிப்புலதான் படுத்து கிடந்ததும் கொஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. ஈரச்சேல காயும் போது வாடவில்லா தெரியும், இத்து போன சேலைக்கின்னும் சோகக்கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையிலே சும்மாளா இருக்கும், நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். நீ சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல.
ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. ஆக்கா கட்டி பழகினதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் ஒஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. வெக்கையில விசிறியாகும் வெயிலுக்குள்ளே கூடையாகும் ஒஞ்சேனானே பண்ண பூஞ்சோளானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை ஏ அம்மா, பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை, காயம்பட்ட விரல்களுக்கு கட்டு போடும் சேலே, மயிலிறக ஓ சேல மனசுக்குள்ள விரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும், வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்டா எரியும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, தொட்டில் கட்டி தூங்க தூரி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கும் தலை தோத்த பார்த்தால சேத்தனக்கே தோணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும், ஓ செத்தாலும் என்ன போத்த வேணும்.
என்ன பொத்த.